Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசியை நோக்கி பயணிக்க போகிறார். இப்போ செவ்வாயோட பெயர்ச்சி நடக்கு. அப்போ sevvai peyarchi மூலமாக நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாயானவர் யார்? செவ்வாய் கிரகங்கள், அதாவது நவகிரகங்களில் செவ்வாயோடைய செயல்பாடு என்ன, செவ்வாயோடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ அப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா செவ்வாய் பகவான் என்னென்ன விஷயங்கள்லாம் செயல்படுத்த போகிறாங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிற முடியும். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் ராசிக்கு முதலிடம் மற்றும் எட்டாம் இடத்ததிபதியாக வருகிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் ஆரம்பம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில் எட்டாம் இடம்தான் ரகசியங்கள் மற்றும் பிரச்சனைக்குரிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதனுடைய அத்தனை விதமான ரகசியங்களும் எட்டாம் இடத்தில் புகைந்திருக்கும், அந்த புதையல் மாதிரி உள்ளே இருக்கும். ஸோ அது வந்து நல்ல விஷயமா கெட்ட விஷயமாங்கிறத நம்ம உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு செவ்வாயுடைய அமைப்பை வச்சு நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த செவ்வாய் பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மங்களகாரகன் என்று அர்த்தம். ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னா செவ்வாயோடைய ஆதிக்கம் உறுதியாக இருக்கணும். செவ்வாயோடைய பார்வையோ அல்லது செவ்வாயோட அந்தரமோ செவ்வாயோடைய புத்தியோ திசையோ ஏதோ ஒன்று நடந்தாதான் இயல்பாகவே நம்ம வீட்டில் ஒரு மங்களகரம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயை வந்து நம்ம நாடி முறைப்படி எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, செவ்வாய் தான் பெண்களின் ஜாதகத்தில் கணவராக கருதப்படுகிறார். நாடி ஜாதக நாடி முறைப்படி ஒரு பார்ப்போம். ஜாதகத்திலே வந்து பார்த்திங்கன்னா நாடி முறைன்னு இருக்குது. இப்போ பிருகுநந்தி நாடி. ஸோ இந்த முறைப்படி பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து வந்து பார்த்திங்கன்னா கணவர். பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய் வலுவாக இருந்தால், செவ்வாய் சிறப்பாக இருந்தால், தன்னுடைய லக்னத்துக்கு செவ்வாய் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு அவங்களுடைய கண அவங்களுடைய கணவருடைய ஆக்டிவிட்டிஸ் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த செயல்பாடுகளுக்கு செவ்வாயோட ஆதிக்கம் நல்லா இருக்கணும். ஒருத்தர் பல வருஷமாக விவசாயம் பார்க்காரு, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக விவசாயம் பார்க்காருன்னா செவ்வாய் அவருக்கு ரொம்ப சாதகமாக இருக்காருன்னு அர்த்தம். அதே போல் பூமி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் பூமிகாரனாக வருவதே செவ்வாய் தான். அதே போல் நம்மளுடைய உறவு முறையில் வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரனை சகோதரியை குறிக்கும் பாவகம் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து எப்படி இருக்காரோ அதை வச்சு இளைய சகோதரன் உண்டா இல்லையா, அல்லது இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் ஒரு அன்பு இருக்குமா இருக்காதாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உடலில் அங்கங்களில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இரத்த நாளங்கள், நம்மளுடைய இரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செவ்வாய் தான் ஆளுமை கொள்வார். அதே போல் நம்ம இருதயம் இருக்குது பார்த்திங்களா, இருதயத்தோட எலும்பு கூடு இருக்குது பார்த்திங்களா, இருதயத்தை காக்கக்கூடிய எலும்பு கூடுகள். ஸோ அது வந்து செவ்வாயுடைய காரகத்துவ காரகத்துவத்தை சார்ந்தது. அதே போல் நம்மளுடைய மண்டை ஓடு இருக்குது பார்த்திங்களா, தலையோட மண்டை ஓடு, அதுவுமே செவ்வாயோட ஆதிக்கம். இந்த வண்டி வாகனங்களை வேகமாக போய் பட்டுன்னு அடிபட்டால், தலையில் அடிபட்டால் அடுத்த செகண்டே நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஸோ அப்போ அந்த மண்டை ஓடு உடஞ்சிருச்சுன்னா டோட்டலாக your flop அப்படிம்பாங்கள்ல. ஸோ அப்போ அந்த செவ்வாயோடைய காரகத்துவத்தை வைத்து தலையில் அடிபடுமா அடிபடாதா அப்படிங்கிறத கேட்ச் பண்ணுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது நம்ம அன்றாடம் சாப்பிடும் விவசாயம் சம்மந்தப்பட்ட உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் இருக்குது பார்த்திங்களா, தேங்காய் வந்து செவ்வாயோட காரத்துவம். என்ன பண்ணுறாங்க, யாருக்கா ஏதாவது பிரச்சனை அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, கண் திருஷ்டிக்கு தேங்காய் உடைப்பாங்க. அதே போல் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கூ வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துகிறதா தேங்காய் தேங்காய் பழம் உடச்சி தேங்காய் உடச்சி பழம் வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. ஸோ அது செவ்வாயுடைய காரத்துவம். பழம் வைக்கிறது குருவோட காரத்துவம். ஸோ இந்த இணைவுகளை நம்ம வந்து பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெள் வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்திங்களா, இதுவுமே செவ்வாயுடைய ஆதிக்கம் சம்மந்தப்பட்ட விஷயம். இஞ்சியுமே செவ்வாயுடைய ஆதிக்கம் சம்மந்தப்பட்ட விஷயமாக கருதப்படுது. ஸோ இப்படி நம்மளுடைய மிக முக்கியமான விஷயங்கள், நம்மளை பாதுகாக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களுமே செவ்வாயுடைய காரத்துவம் இருக்கிறது. அதனால தான் யார் யார் யாரெல்லாம் சீருடை அணிந்து வேலை பார்க்குறாங்களோ அவர்களுடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய செயல்பாடுகள், அவங்க வேலைக்கு உள்ளே ஜாயின் பண்ணும்போது செவ்வாயுடைய அந்தரம் தசாபுத்தி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்தரமோ தசாபுத்தியோ அல்லது கிரகங்கள் ரீதியாக ஒரு தொடர்பு கட்டாயமாக இருக்கும். அப்போது தான் அவங்க அந்த சீருடையை உள்ள சீருடை சார்ந்த பணிக்கு போக முடியும் அப்படிங்கிறது கணக்கு. ஸோ இப்படி மிகப்பெரிய வல்லமை கொண்ட செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். ரெண்டாம் இடத்துல இவ்வளவு நாளாக நீச பலம் பலம் பெற்று நீசத்தன்மையில் இருந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்த அதிபதி, ஆறாம் இடத்த அதிபதி மற்றும் பதினொன்றாம் இடத்த அதிபதி தான் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிக்கு மூணில் அமர்ந்து கரெக்டாக அவர் என்னென்ன இடத்தெல்லாம் பார்க்காருன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அப்போ செவ்வாய் கேதுவுடன் இணைந்து ராகுவை பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானையும் பார்க்குறாரு. தன்னுடைய பார்வை மூலமாக அவர் என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கும்போது கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும்.
கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல, கடன் அடைச்சலாமா அடைக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உறுதியாக கடன் சுமைகள் குறைவதற்கான வாய்ப்புண்டு. உடல் ரீதியாக சில சிக்கல்கள், சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிருக்கீங்கன்னா அதுலேருந்து ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியும். அதே போல் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்துல அமர்ந்தனால பொருளாதாரத்தில் நிறைய தடைகள் இருந்துச்சு. பொருளாதாரம் கொடுத்த காசு வரல, இல்லை எதிர்பார்த்த லாபத்தை சம்பாதிக்க முடியல, ஒரு ஏமாற்றமாகவே இருக்குது, காசுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு அப்படிங்கிற சிந்தனையில் இருந்தீங்கன்னா இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் மூலமாக ஒரு சின்ன சேஞ்சஸ் உண்டு. கண்டிப்பாக எனக்கு காசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. அதே போல் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ செவ்வாய் கேது மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி தன்மையை கொஞ்சம் தடை பண்ணும். ஏற்கனவே கேது வந்து தடை, செவ்வாய் வேகம். அப்போ வேகத்தை தடை பண்ணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், விவேகமாக செயல்படணும். ரொம்ப ப்ராப்பராக பக்காவாக யோசித்து நீங்கள் கொஞ்சம் விவேகமாக செயல்படுவதற்கான செயல்பாடை உறுதி செய்ய வேண்டும். அதே போல் செவ்வாய் வந்து ராகு பகவானை பார்க்காரு. ஓகேவா? ராகு பகவானை பார்க்குறனால உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை முழுமையாக கைப்பிடிச்சுக்கணும். நீ தான் என் கதி, என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் கொடுங்க, நான் உங்களை நம்பி இருக்கேன், எனக்கு நீங்கள் மட்டும்தான் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் யாரெல்லாம் கைப்பற்றி கொள்கிறீர்களோ அவர்களுக்கு வெற்றி உண்டு. அதேபோல் கேது அப்படிங்கிறது செவ்வாயோட சேர்ந்து இருக்கனால என்ன பண்ணணும்னா செவ் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கிட்டத்தட்ட அந்த sevvai peyarchi வந்து முடியும் தண்டியும், அதாவது சிம்மத்திலிருந்து செவ்வாய் பகவான் கன்னிக்கு போகும் தண்டியும் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை வாங்கி போட்டு, அதே போல் வெல்லம் கல்கண்டு வாங்கி பேப்பர்லேயோ அது ஒரு இலையிலையோ வச்சு அங்கே நீங்கள் மனசார வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த விநாயகருக்கு வச்ச செயல்பாடு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்கள், பிரச்சனைகள், கவலைகள் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக வெற்றி அடைய முடியும். இந்த மிதுன ராசியில் செவ்வாய் பயிற்சி மூலமாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை சனியுடன் சனி பகவானை பார்க்குறார். அப்போ இந்த பார்வை மூலமாக என்ன சொல்ல வரோம்னா, நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்கள் வேலையில் இன்னும் கொஞ்சம் அதிக அக்கறை எடுக்கணும். பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் ஒரு குறுக்கு வழியில் முயற்சி எடுத்துடக்கூடாது. அப்படி முயற்சி எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு தடையாயிரும். ஸோ உங்களுடைய உண்மையான ரியாலிட்டி மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. யாராவது குறுக்கு வழியில் போய் வாங்கிடலாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து அந்த விஷயத்தை செஞ்சிடாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க. வேலையை இன்னும் கொஞ்சம் அதிகமான டைம் ஒதுக்கி செய்யக்கூடிய செயல்பாடு உண்டு. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் கொஞ்சம் அதிகமான அக்கறை எடுக்க வேண்டியிருக்கும். தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் உங்களுடைய லைஃப்பில் நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் என்னென்னா செவ்வாய் சனி பார்வை என்று சொல்லிட்டாலே வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் அத் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்கள் இருக்கிற மாதிரியே சில விஷயங்களை கவனங்கிறதையும் உணர்த்துது. கொஞ்சம் அதிகமான அக்கறை எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு விதமான முன்னேற்றம் உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும்.